சரி, நமக்கு தெரியும்ல இந்த cbi வந்தா என்ன ஆகும்னு. இந்த நம்ம எதிர்கட்சி மேல 32 cbiக்கு இது வழக்குக்குது. நம்ம அன்புமணி அவர் மேல ஒரு வழக்குக்குது, அஜித் பவார் மேல வழக்குக்குது. அசாம்ல இப்போ முதலமைச்சர் இருக்கிறாரு, அவர் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாரு, அவர் மேல ஒரு கேஸ் இருக்குது. அவர் உடனே நம்ம பூக்கட்சிக்கு மாறினோடனே கேஸை அமுக்கி விட்டாங்கோ. அஜித் பவார் அங்கேருந்து மாறினோடனே அவர் கேஸையும் அமுக்கி விட்டாங்கோ. அன்புமணி அவர் அங்கேருந்து கூட்டணிக்கு வந்தோடனே கேஸ் அமுக்கி விட்டாங்கோ. இப்போ இந்த கேஸ் அமுக்குன்னா இவரும் மாறிதான் ஆகணும். என்ன இது இப்படி தூக்கின்னு போய் விட்டாங்கோ. ஆனா cbi sir, நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒன்று ரெக்வஸ்டாக வைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறீங்கன்னா கரூர் மட்டும்தான் விசாரிக்கணும். அதை விட்டுன்னு என் அக்கௌண்ட்டெல்லாம் நீங்கள் செக் பண்ணக்கூடாது. என்ன, நாங்கள் வந்து பல டீலிங் போடுவோம். இந்த சில்வர் பீச்சிலேருந்து ஆலிவ் பீச்சு, ஆலிவ் பீச்லேருந்து சம்மர் ராக்கு பீச்சுக்கெல்லாம் வரும் பணம். அது மாவட்ட செயலாளர் பதவிக்காக நாங்கள் பேசிக்கிற டீலிங் போடுவாடு. அந்த அக்கௌண்ட்டெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கின்னு என்னையும் போட்டு உள்ளே வச்சுக்கூடாது. நான்லாம் ஒன்றுமே இல்லாத டம்மியை என்னையெல்லாம் போட்டு டார்கெட் பண்ணாதீங்க.